பின்வரும் வினாக்களுக்கு விடை எழுதுவோம். அக்பர் சக்கரவர்த்தியின் முதன்மை மந்திரி யார்? பீர்பால். பீர்பால் அயல்நாட்டு அரசரை பௌர்ணமி என ஏன் புகழ்ந்தார்? பௌர்ணமி என்பது நிலவின் வளர்ச்சியில் இறுதி கட்டம். அதற்கு மேல் அது வளராது, வளர முடியாது. அதை போலவே அயல் நாடும் ஓர் எல்லை வரை வளர்ந்து விட்டதால் பீர்பால் பௌர்ணமி என அயல் நாட்டு அரசரை புகழ்ந்தார். பீர்பால் தமது அரசரை அமாவாசை என புகழ்ந்தது ஏன்? அமாவாசை பௌர்ணமி நிலவு ஆகும் வரை வளர்ந்து கொண்டே செல்லும். அதுபோல் தமது நாடும் அக்பர் சக்கரவர்த்தியின் ஆட்சியும் வளர்ந்து விரிவடைந்து கொண்டே இருக்கும். அதனால் தான் பீர்பால் அக்பர் சக்கரவர்த்தியை அமாவாசை என புகழ்ந்தார். புகழுரை எனும் சொல்லை பிரித்தெழுதுக. புகழ் சக உரை. பௌர்ணமி நிலவு என்பதன் ஒத்தக்கருத்துச் சொல் யாது? முழு நிலா. பின்வரும் சொற்களை வைத்து வாக்கியம் எழுதுவோம். பிரதிநிதி அக்பர் சக்கரவர்த்தியின் பிரதிநிதி பீர்பால் ஆவார். பௌர்ணமி நிலவின் வளர்ச்சியில் இறுதிக்கட்டம் பௌர்ணமியாகும். சக்கரவர்த்தி அக்பர் ஒரு சக்கரவர்த்தி ஆவார். வெகுமதி அயல் நாட்டு அரசர் பீர்பாலுக்கு வெகுமதிகளை வழங்கினார். ஆரவாரம் அரசனைக் கண்ட மக்கள் ஆரவாரம் செய்தனர். எமது நாடு அழகானது எனும் தலைப்பில் 5 வாக்கியங்கள் எழுதுவோம். எமது நாடு அழகிய இலங்கை நாடாகும். 4 பக்கங்களும் கடலால் சூழப்பட்ட தீவு. உயர்ந்த மலைகளைக் கொண்ட ரம்மியமான நாடு. கனிய வளங்களைக் கொண்ட எழிலான நாடு. புராதன கட்டிடங்களைக் கொண்ட அழகிய நாடே எம் நாடு. அழைப்பிதழ் ஒன்றை ஆக்குவோம். இவ்வழைப்பிதழ் எவ்விழாவிற்கானது? கலை விழாவிற்கானது. இவ்விழாவின் ஏற்பாட்டாளர்கள் யார்? அதிபர், ஆசிரியர், மாணவர் குழாம். இவ்விழா எங்கே, எப்போது நடைபெறவுள்ளது? பாடசாலை கேட்போர் கூடத்தில் 21/5/2019 காலை 9 மணிக்கு நடைபெறவுள்ளது. கண்டுகளித்தல் என்பதன் பொருள் யாது? பார்த்து மகிழ்தல். அழைப்பிதழ் ஒன்றில் உள்ளடங்கிய வேண்டிய விடயங்கள் யாவை? தலைப்பு, விழிப்பு, காலம், நேரம், இடம், அழைப்போர் விபரம்.